Hi friends, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐபிஎல் சீசனில் வந்து முதல் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையே வந்து மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வந்து சென்னை ஆடுகளத்தில் நடக்குது. சென்னை ஆடுகளத்தில் RCB க்கும் CSK வுக்கும் நடந்த போட்டியில் வந்து தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் வந்து சென்னை அணி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால் இந்த முறையும் வந்து CSK வந்து வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணணும்னு CSK ரசிகர்களும், RCB இந்த முறை வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணி கப்பு வாங்கணும் அப்படின்னு RCB ரசிகர்களும் ரொம்ப அவலை வெயிட் பண்ணி காத்திருக்காங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா CSK அணிக்கு எதிராக வந்து ஒரு சூப்பரான சுழல் பந்து வீச்சாளரை விராட் Kohli வந்து களமிறக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கு. RCB அணியை பொறுத்த வரைக்கும் அந்த அணியில் வந்து சஹால் தவிர மற்ற எந்த ஒரு ஸ்பின் பவுலர்ஸுமே பெரிய அளவில் வந்து கை கொடுத்தது கிடையாது. அது வந்து மொயின் அலியாக இருக்கட்டும், மொயின் அலி வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயராக இருந்தாலுமே ஸ்பின் பவுலிங் அப்படின்னு வரும்பொழுது பெரிய அளவில் அவர் வந்து RCB அணிக்கு வந்து கை கொடுக்கல. அதேமாதிரி வாஷிங்டன் சுந்தர், பவன் நெகி இவங்களாம் இருக்காங்க. இவங்களும் பெரிய அளவில் வந்து சோபிக்கலை கடந்த சீசன்லலாம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா பிரயாஸ் ராய் பர்மான் அப்படின்னு ஒரு இளம் வீரரை வந்து RCB அணி வந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து ஒன்பதே ஒன்பது லிஸ்டிய போட்டிகளில் விளையாண்டு பதினோரு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. நாலு டி டுவெண்ட்டி போட்டியில் விளையாண்டு நாலு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. இவருக்கு எத்தனை வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு வயசு தான் இவருக்கு வந்து ஆகுது. சமீபத்தில் நடந்த ரஞ்சி டிராஃபியில் வந்து அதிகமான விக்கெட்களை வந்து இவர் வந்து கைப்பற்றி இருக்காரு. அதற்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா RCB அணி வந்து இவருக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து இவர் வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வந்து சென்னை அணிக்கு எதிராக வந்து இவர் வந்து அநேகமாக அணியில் வந்து விளையாடக்கூடிய பதினோரு வீரர்கள் வந்து களமிறக்கப்படலாம் அப்படின்னு செய்திகள் வந்து வெளிவந்திருக்கு. சஹாலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் விதத்தில் இவர் வந்து இந்த சீசனில் கலக்குவார் அப்படின்னு RCB வீரர்களை வந்து நம்புறாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து பர்மா நசத்த போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.